முக்கால் கிலோ இருக்குது, 760 கிராமு மீன். மீன் மட்டுங்க, நண்டை தவிர மீன் மட்டும். அங்கே பாருங்க,
நண்டு
நண்டு பாருங்க, குண்டால வச்சுருக்குறோம். இங்கே இருக்குது நண்டு, மீன் அங்கே இருக்குது.
இதுக்கு தேவையான எண்ணெய்,
இந்த உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
இதுக்கு தேவையான எண்ணெய்
எண்ணெய், அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, 90 கிட்ஸ் மாதிரி வீட்டில் இருந்து எல்லாம் தூக்கிட்டு வந்தாச்சு மக்கள்.
இந்த இங்க பாருங்க, இந்தா மீன் மசாலா,
இங்கே பாருங்க, மீன் மசாலா எல்லாமே, எண்ணெய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ் அப்போ வந்து எல்லாம் எல்லாம் தூக்கிட்டு வந்தாச்சு மக்கள்.
எண்ணெய், மிச்சமாக குடல மக்கள்.
கிட்ஸ் எப்படியே வீட்டில் இருந்து எல்லாத்தையும் ஆட்டை போட்டு வராங்க, அது மாதிரி ஓனாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே லைனாக ஓன் எடுத்துகிட்டு வருவோம் எல்லாமே.
பாருங்க, அப்படியே அங்கே ஒரு கோழி இருக்குது, அதை அடிக்கணும்னா வீட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துடுவாங்க.
அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் இருந்து எல்லாம் ஆட்டை போட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்டை போட்டு வந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். ஓன் எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். அடுத்து மீன் ஃப்ரை தான், வாங்க அங்கே போயிடலாம். மக்கள் இங்கே பாருங்க, பயங்கரமான பாட்டு சூஸ் பண்ணியாச்சு. மீன் இங்கே இருக்குது, குண்டா இருக்குது, எல்லாமே ஆட்டை போட்டு வந்தாச்சு வீட்டிலேருந்து. இங்கே தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். சமைக்க வர மக்கள் நண்டு எல்லாமே இன்றைக்கி தான்.
எங்க நீ வேட்டையா நம்மளுக்கு தான்.
பாருங்க பாருங்க மக்கள்ஸ்,
வாங்க, இப்போ அடுப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ரெடி பண்ணணும், ரெடி பண்ணிடலாம்.
பாருங்க, இந்த இடம் சுற்றியும் காடு தான். பாருங்க, காட்டுக்குள்ள உட்காந்து சமைக்க போகிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு புடி தான் மக்கள்ஸ்.
ஓகே சார், அஜித்துக்கு ஃபோன் பண்ண ஃபோன். என்னடா சாப்பிட்டியா?
அண்ணா, அங்கேயும் மீன் பிடிச்சிங்களா?
வாய்க்கே இல்லை,
அங்கதான்
ஆ, ஏதோ வீடு வழியாச்சா?
வாய்க்கே இல்லை.
வாங்க
பாருங்க, மீன் மசாலா போட ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும்டா.
மீன் மசாலா அதில் கொஞ்சம் அப்படியே மிக்சிங்க்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுருக்குறோம். எல்லாத்தையும் கொட்டினோம்.
எல்லாத்தையும் கூட நான் பரட்டி சாப்பிட வேண்டியதான். எல்லாத்தையும் கொட்டி
என்னடா?
வேற என்னமோ கலந்துருக்கு கேட்டுது அதுக்குள்ள.
ஆ, மஞ்சத்தூள்.
ஆமாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் இல்லை, அது என்னது,
லைட்டாக சாயிடா.
அண்ணா, எண்ணெய் தானே ஊற்றுவாங்க.
இல்லாத கொடுமைக்கு என்னெல்லாம் ஊற்ற முடியாது. போதும் போதும் போதும்.
எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்ல.
லைட்டாக கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்துக்கலாமாண்ணா?
மிளகா பொடிடு
மிளகா பொடி எல்லாம் போட்டுக்கலாம். சும்மா காரமாக சும்மா தகத்துக்கலாம்.
மிளகா பொடி எல்லாம் போடக்கூடாது, லைட்டாக போட்டு போதும்.
காரமாக போடாங்க,
கலருக்கு தான் மிளகா பொடி லைட்டாக. கேசரி போடணும்னா கரெக்டாக இருக்கும்.
ஓ என்ன இப்படி போட்டுக்கிற?
தெரி கொடுறதான்
ஐயோ,
கொஞ்சமாக வச்சிடலாம்.
கொஞ்சமாக இருக்கிறதே போட்டுக்கிறேன்
மிளகா பொடி விட்டு கொட்டி வைக்கிறீங்க பாஸ்.
தண்ணி லைட்டாக அந்த சொம்பளம்
பாஸ் மிளகா பொடி கொட்டி வைக்கிறீங்க, கொஞ்சமாக இல்லை. சரி கிஷோரே, நாளைக்கு எக்ஸாம் எழுத போன மாதிரி தம்போ.
நான். கொஞ்ச நேரம் இருக்குது.
நல்லா கொல கொலன்னு இது பண்ண போண்டா மாவோட்ட பண்ணிக்கிட்டு இருக்கிற.
இருடா, கொஞ்சம் கொஞ்சமாக தான்டா பண்ணணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும்.
ம் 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 போதும் போதும் போதும்.
போடு கத்தி போட்டுனா சர்ப்பு.
டேய் டேய் டேய்,
மீனே துண்டு துண்டாக போட்டுரு கேட்டுக்குது.
ஏ அந்த கத்தி அவளோட சார்புடா.
சில்லி போடுறாரு.
இல்லை அந்த கத்தி அவளோட சார்புடா.
சரி ஒரே இதில் வந்து போயிடுவாங்க பேர்.
ஒன்றா விழுந்துருண்டா.
இந்தான ஒரு கலர், இந்தான ஒரு கலர்.
நீ போட்டுக்காரடா.
ஏய் நல்லா ஆழமா இருக்குடா.
அது எலும்புத்தான் இருக்குது, எங்கே போய் ஆழமாக இருக்கிறது.
டேய் இந்த மாதிரி இருக்கும்டா முட்டு.
நீ பின்னாடி ஏறுற ஒரு பக்கம் மட்டும் இருக்க.
ரெண்டு பக்கம் இருடா.
உள்ளங்கை நக்கிட்டு புறங்கை நக்காம விடுவாங்க தெரியுமா?
திரும்ப அந்த எனக்கு சொல்லிக்கிறாரு. அறுத்து இதில் போட்டு வச்சுருக்கிறாங்க. பெரிய ஆப்பா வச்சு விட்றீங்க.
எதுக்குன்னா இத்தனை போட்டுருக்க கோடு?
போட்டு விடு போடா.
சாப்பிட்றப்ப நீ தெரியும் உனக்கு.
மூணு கோடு தானே போடணும்.
உள்ள போட்டு அப்படியே எடுறா.
சின்னதாக இருந்தால் பிரச்சனை இல்லைடா முட்டு முக்காண்டு.
லைட்டாக தான் இருக்கு.
நீ வாய வச்ச சொல்லி ஆரம்பிக்கல முடிஞ்சிச்சு.
அவன் பாட்டுக்கு ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு கையில் பிடிச்சா எடுத்தானா கூட பரவாயில்ல, அவன் பாட்டுக்கு அறுத்துக்கிட்டு இருக்கிறான்டா.
போட்டா
போடு
லைட்டர்லாம் அவங்கள்ட்ட வாங்கிட்டு வா. டேய் லைட்டர் அவன்கிட்ட விடு.
போடு.
லைட்டர் அவன்கிட்ட விட்றா.
டேய் இந்த ஜோப்பில் இருக்குடா, அவங்கடா வந்துருங்கடா.
உப்பு போட்டதான் ஹைலைட்டு. இப்போ காரம்.
உப்பு போட்டால் தான் காரணம் தெரியுமா?
உப்பு இப்போ நாய்க்கு வரலண்ணா சொன்னா நான் கொஞ்சமாக எடுத்தாங்க வரேன்.
வேணாண்டா, இல்லை பரவாயில்ல.
ஓ
குண்டாவிலே இருந்தது
லைட்டர் அவன்கிட்ட விட்றா.
அண்ணா இப்போ கொஞ்சம் எடுத்து வாங்கி வரேன்.
டேய் ஜோப்பில் இருக்கிற இருடா.
கையே வீச்சு. ஐயோ எங்கே எல்லாம் இங்கே வருது. ஏய் பா, எல்லாம் பொட்டு பொட்டுன்னு தெரியுது.
கதை முடிச்சு.
இருடா இருடா முகேஷ், எது பண்ணாரா எது பண்ணாரா?
என்னடா பண்ணிட்டு இருக்கிற எண்ணெயை வச்சுக்கிட்டு?
இன்னொன்று சின்ன மீன் போடுறான்.
வாய்ஸ் ஒருத்தா கொடுத்து போட மாட்டேங்குது கடைசியில். ஒரு ஊரா முன்னாடி
வர வைங்கண்ணா.
டேய் வர வைங்கடா.
கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க.
வாருங்க, மீன் அருமையாக வந்துட்டு இருக்குது.
ஏடா போலையா?
ஏன்டா இருடா, சாப்பிட்டு போக வேண்டாம்டா. ஒரு ஒரு ரூபா எடுத்துள்ள வைடா.
சரி, அதான் தண்ணி தண்ணி எடுத்து போடா.
மீன் வாரம் கம கம கமன்னு வந்துட்டு இருக்குது.
தண்ணீர்
திருப்பி போடணும், திருப்பி போடணும்.
இருடா. டேய் அந்த குண்டான்ல ஊற்றி வச்சிருக்கேன் பாருடா. ஆறா நீ
அதில் போதும்.
இங்கே பாருங்க, மறு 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 வந்துட்டு இருக்குது மீன்.
ஓகே, செத்து பண்ணாதடா, செத்து பண்ணாதடா.
இருடா இருடா. டேய் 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 டேய்
எனக்கு தெரியாதா?
ஃபயர்ல விடு,
கொஞ்சம் மூடு. டேய் டேய், அதை கையில் போடுறா, மண் விழுகுறா.
பாருங்க மக்கள், அப்படியே நெருப்பு
ஃபயர்ல விடு,
புறா முகேஷ், அதை புறா.
ஃபயர்லாம் வருது மக்கள்.
டேய் டேய், எத்தனை மீட்டருக்கு பாடுறேன்?
அங்கே பாருங்க,
மீன் பிடிக்கிற வரைக்கும் பார்க்கன்றா.
பாருங்க, அப்படியே அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
தம்பி அந்த இலையை கழுவு. இல்லை
ஃபயர்ல விடுத்துருவான் தன்னை. தர்றா வீடியோ எடுத்து இல்லையா? ஃபயரு
ஐயா ஃபயர் அட்டுலாம் அப்படியே தெரிச்சிருவேன் எனக்கெல்லாம். ஏய் இங்கே இருந்தா கொட்டுற. இங்கே பாருங்க, அப்படியே
அப்படியே பூவாட்டம் வந்துருக்குங்கிறியா?
தோசை கலருக்கு மாதிரி இருந்துச்சு மக்கள்.
என்ன
போட்டு நொறுக்கி விட்டாங்க.
மேலே ஊற்ற, சைடில் ஊற்ற.
ஏன்னா கேமரா பக்கத்துலேயே கொண்டு போனா நம்ம கொஞ்சம் தூரமாகவே இருந்துப்போம்.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சுங்க, ஃபயர் வரட்டும்.
நான் ஃபயர் விடு, ஃபயர் விடு.
பிரிஞ்சு போச்சு போ. அப்படி
ஏய் மட்டையை வைங்கடா
டேய் வெய்ங்கடா.
தம்பி, முள்ளு தான் நிறைய வேணும் தம்பி. ஆட்டுக்கு
பாருங்க, மசாலா எடுத்து எடுத்து நக்கிட்டு இருக்கிறான். மசாலா எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்குதா? ஓட்டு தாய்க்கு உனக்குத்தான் நீ ஏட்டையே.
டேய் மீன்லாம் ஒடியுதுடா. டேய் முக்காண்டு
அதுக்கு தான் அத்தனை கிளி கிளிக்க வேண்டான்னு.
நான் ஃபயர் பண்ணானா
பயிர் வேண்டாம் ஒன்று வேண்டாம் இருடா. அவன் கையா
ரொம்ப நேரங்கடா ஏன்டா.
பாரு மக்கள், ஆனால் பறக்க அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ
புளி தீயுது எடு. புளி அந்த மீன் இருக்குது இரு. எத்தனை மீன் இருக்கு பாரு
அவ்வளோதான்டா, இன்னொரு நாலஞ்சு தாண்டா இருக்கு.
தம்பி. அந்த குடத்துல தண்ணி செய்.
சாத்திடுமா?
ஆ அவங்கள்ட்ட வச்சிரு.
நான் தண்ணி.
ஏய் இன்னொரு மட்டை எடு.
அந்த பக்கம் சின்ன. ஏய் என்னடா பண்ற?
அம்மா அக்காடி போதும்டா டே, இதுக்கு மேலே சூடு பண்ணாதீங்கடா டே.
ஏய் நான் கொஞ்சம் பண்றேன், என்ன பண்றா
விட்டுருண்ணா நண்டு எல்லாத்தையும் போட்டு.
பாரு மக்கள், அடுத்து நண்டு போட ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, நண்டு பயங்கரமாக இருக்குது. நண்டு பக்கடா பக்கடா மாதிரி இருக்குது பாருங்க நண்டு.
எல்லாத்தையும் வீடியோ எடுத்து
பக்கடா.
எண்ணெய் ஊற்றுனா, எண்ணெய் ஊற்றுனா,
தம்பி? இந்த பக்கம் விரவு, இந்த விரவெல்லாம் உடச்சி வை.
இருடா வேணாம்டா, அது அனல்லே எரியும்டா.
ஏய் இல்லைடா,
எண்ணெய் ஊற்றிடணா.
ஏ ஊத்துறா தம்பி.
இருடா டே, கம்மன்றா ஒரு நிமிஷம் இருடா.
பாருங்க, பக்கடா மாதிரி நண்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது.
ஏய் அடுத்த வாரம் இன்னும் அதிகமாக பிடிக்கிறா புளி. பாதி ஊற்றிட்டு திருப்பி போடுற இல்லை, அப்போ பாதி ஊற்றிக்க. வேற வெயிடா.
பாருங்க மக்கள்ஸ்,
சூப்பராக இருக்குது நண்டு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா?
மசாலா எல்லாம் உள்ள இறங்கி பயங்கரமா இருக்கு மக்கள்ஸ்.
பயங்கரமாக இருக்குதா? ம். இங்கே பாருங்க மீன் எப்படி இருக்குன்னு
இப்படி பக்குவமாக இறங்கிக்குது.
நல்லா பாருங்க, அப்படியே பூ மாதிரி இருக்குது, மசாலாலாம் இறங்கி.
பார்க்கறதுக்கான தீஞ்ச மாதிரி தெரியுது.
இங்க பாருங்க மீன், வா பயங்கரமாக இருக்குங்க.
அப்படியே
அப்படியே சூடாக அப்படியே அந்த டேஸ்ட் அப்படியே இறங்கி தரமாக இருக்குது.
இருக்கும்டா இருக்கும்.
மகள் பாருங்க, அடுத்து நண்டு. நண்டு
மீன் மசாலா இன்னும் பொரியல அதில்.
ம்
உள்ள அப்படியே மசாலா இருக்குது.
நண்டு அப்படியே முறுக்கு மாதிரி பயங்கரமாக இருக்குதுங்க.
அது உள்ளே வந்து மசாலா வந்து எப்பயுமே புரியாதடா தம்பி. உள்ளே போடுறோம்ல, ரெண்டு பக்கம் திருப்பி தானே போடுறோம், உள்ளே வந்து எப்படி போகும்
பயங்கர டேஸ்ட்டு, வேறு லெவல். எப்படி இருக்குது மீன்?
தம்பி? சூப்பராக இருக்குது.
ம்
அவன் கேட்டோன்னே சொல்லு.
நண்டு,
ம்
ஜிலேபி
ம்
எல்லாமே சூப்பராக இருக்குது.
பயங்கரமாக இருக்குது.
எங்க ஜிலேபி எனக்குங்க?
இப்போ மீன் போட்டு
ஜிலேபி மீன் எல்லாமே இங்கே தான் சாப்பிட்டுருக்கோம்.
ம்
எல்லாமே அருமையாக இருக்குது.
டேஸ்ட் எல்லாம் தரமாக இருக்குது.
டேஸ்ட்லாம் தரமாக இருக்குது.
ம்
இந்த பையன் வந்து எனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு கேட்டே இருக்கிறான். அருமையாக இருக்குது.
ஆஹா ஆ
எல்லா மீனும் அருமையாக இருக்குது. நண்டு வந்து இந்த பூலி பையன் வந்து எனக்கு தரவே மாட்டேங்கிறான், அவனே சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
ம் அவ்வளோ டேஸ்ட்டு, பயங்கர டேஸ்ட்டில் இருக்குது. கொடுக்காம சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
பயங்கரமான டேஸ்ட்டு.
ம் சரி, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.
மீன் எப்படிண்ணா இருக்குது?
மீன் அருமையாக இருக்குது. காலையிலேருந்து போட்ட எஃபர்ட்டுக்கு ஒர்த்தபிள் தான்.
நண்டெல்லாம் அப்படியே மொறு மொறுன்னு பயங்கரமாக இருக்குங்களா?
ஹாட் அண்ட் ஸ்பைசியாக இருக்குது. அழுத்தி விடுது.
சரிண்ணா. ஆ சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணன் சொல்கிறாரு பார்த்துக்கோங்க. நீ சாப்பிடுங்க.
காலையிலேருந்து கஷ்டப்பட்டு
அருமையாக இருக்குது. ஏமாக்கண்டு
பார்த்தீங்கன்னா நம்மளோட விளாக் முடிஞ்சிருச்சு. நண்டு மீன் எல்லாம் வரைச்சி சாப்பிட்டாச்சு. பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதோட நம்ம விளாக் முடிஞ்சிருச்சு மக்கள்ஸ். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட்டுக்கு குலு விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் மக்கள்ஸ்.